தர்பூசணி பழம், நம்ம வாட்டர் மெலன் சொல்லுவோம் இல்லைங்களா, தர்பூசணி பழம். இது வந்து குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவர் பெரியவங்க வரைக்கும் நம்ம விரும்பி சாப்பிட்ற இந்த பழம் நிறையா சத்துக்கள் நிறைஞ்சது மட்டும் இல்லாமல் நிறைய மருத்துவ குணம் குணங்களும் இதில் வந்து நிறையா இருக்குங்க. வெய்ய காலத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நீர்ச்சத்து இழப்புக்கு ஒரு பெரிய மருந்தாக பயன்படும். அதுபோக ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது, சிறுநீரகத்துக்கு ரொம்ப நல்லது. லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின்னுங்க, முடி நல்லா வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும், கண் பார்வை நல்லா தெரியும். இது மாதிரி அநேக மருத்துவ குணம் குணமுள்ள இந்த தர்பூசணி பழம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விளையிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரசாயன மருந்துகளும் ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளும் அடித்து ரொம்ப இன்றைக்கி விஷமாக தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரோட்டில் சைடில் பூச்சி வச்சுருக்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம நெட்சர்ப்பினுடைய பயோ ஃபெர்டிலைசர் மற்றும் ஆர்கானிக் இந்த பூச்சி மருந்துகளை பயன்படுத்தி விஷமில்லாமல் பழங்களை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான பழங்களை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்காருங்க நம்ம கர்நாடகத்தை சேர்ந்த பிரபாகரங்கிற அவர். இந்த பழம் மட்டும் இல்லை, ஏற்கனவே வாழைக்கு, மஞ்சளுக்கு, வெங்காயத்துக்கு எல்லாமே இந்த மாதிரி நம்மளுடைய நெட்சர்ப்பினுடைய பயோ ஃபெர்டிலைசரை பயன்படுத்தி மண்ணுக்கும் மனுஷனுக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு தானியங்களை விளைவிச்சு கொடுத்துட்ருக்காரு. அவருடைய அனுபவங்களை நம்ம நேரில் பார்ப்போம் வாங்க. வணக்கங்க பிரபு.
வணக்கங்க.
உங்கள் தர்பூசணி காட்டெல்லாம் பார்த்தேங்க, நல்லா பண்ணியிருக்கிறீங்க.
சரிங்க.
இது எந்த ஏரியாங்க பிரபு?
இது வந்து கொள்ளையாளுங்க. கொள்ளையாளத்துலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள தோட்டங்க.
ம்
சாமராஜ் நகர் டிஸ்ட்ரிக்குங்க.
ம் ம்
கொள்ளைக்காலத்தால் கொத்தனூருங்க.
ம் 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 இப்போது தர்பூசணி எவ்வளோ நடவு போட்டிருக்கீங்க?
தர்பூசணி வந்து ஒம்பதாயிரம் செடி நடவு போட்டிருக்குங்க.
ஒம்பதாயிரம் செடிங்களா?
ஆமாங்க.
Okay okay. ம் ம் இப்போ இதை இயற்கையாக பண்ணிகிட்ருக்குறீங்க, என்ன கம்பெனி உரம் கொடுத்துருக்கீங்க?
இது ஃபுல்லாக நெட் சர்ஃபில் தான் பண்ணிகிட்ருக்குறேங்க.
சரிங்க சரிங்க. ம் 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 ஆரம்பத்துலேருந்து இப்போது செடி நட்டுனதுலேருந்து ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்.
நெட் சர்ஃபில் தான் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஆமாங்க, செடி நட்டி ஆறாவது நாள் வரைக்கும் எதுவும் கொடுக்கலிங்க.
ம் ம் ம்
ஆறாவது நாளுக்கு அப்புறம் ரேப்பப்பு வந்து தண்ணியில் இழுத்து விட்டோங்க.
ம் ம் ம்
அப்புறம் மறுபடியுமே ஒரு நாலு நாள் எதுவும் இல்லைங்க.
ம்
அப்போ வாரத்தில் மூணு டைமு என்பிகே கொடுத்துட்டுங்க.
ம் ம்
அப்புறம் இடையில ஒரு டைம் ரேப்பப் கொடுத்துங்க.
ம் ம்
அப்புறம் வாரம் ஒரு டைமு மேலே வந்து ஒரு டைம் ஸ்டிம் ரிச்சுங்க, ஸ்டிம் ரிச்சு இன்டேக்ட்டுங்க. அப்புறம் ஒரு டைம் ஸ்டிம் ரிச்சு ரேப்பப்பு இன்டேக்ட்டு மூணு கலந்து கலந்து கொடுத்துட்டுருக்குறேங்க.
கொடுத்துட்ருக்கீங்க. ம் இது எவ்வளோ நாள் ஆச்சுங்க ப்ரோ இப்போ அதுக்கு?
நாற்பத்தெட்டு நாள் ஆச்சுங்கப்பா.
நாற்பத்தெட்டு நாள் ஆச்சு.
ம்.
ம் நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு இப்போ அந்த செடி எப்படி தெரியுதுங்க?
செடி நல்லா இருக்குதுங்க. நம்ம ஓடு போட்டு கெமிக்கல் பண்ணவங்களதெல்லாம் சும்மா டல்லாக தான் இருக்குதுங்க.
ம் ம் நல்லா இருக்குதுங்க.
நம்மளும் நல்லா இருக்குதுங்க.
ம் ம். காய் நல்லா பெருசாக வந்திருக்கு இல்லைங்களா?
ஆ காய் பெருசாக இருக்குது. மழைங்கிறனால காய் கொஞ்சம் கம்மிங்க.
ம் ம்
நம்மளுக்கு ஒன்றும் நம்மளது வந்து கிளைமேட் சரியில்லைங்க. இன்னும் கிளைமேட் நல்லா இருந்துச்சா இன்னும் நல்லா இருந்திருக்குங்க.
ம் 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 ம். இந்த கிளைமேட்டு இப்படி மோசமாக போய் கூட இப்போ நம்ம இயற்கையாக பண்ணினதுனால பரவாயில்லைங்க.
பண்ணதுனால பரவாயில்லைங்க, தப்பு இல்லைங்க.
இதே நம்ம கெமிக்கல்லாம் கொடுத்துருந்தோம்னா இப்போ இது பார்த்துருக்க முடியாது.
கெமிக்கல் கொடுத்துருந்தோம்னா இந்நேரம் வெல்ட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. கொஞ்சமாக உளுந்துருக்குங்க.
ஓ ஓ சரிங்க சரிங்க.
நாற்பத்தெட்டு நாளுக்கு செடி ஒன்றும் நல்லா இருக்கு, பிரைட்டாக இருக்குதுங்க.
ம் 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 ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த நெட் சர்ஃபில் நம்ம இதை யூஸ் பண்ணனால உங்களுக்கு திருப்தியாக இருக்குது இல்லைங்களா?
ஆ திருப்தியாக இருக்கு, ஒன்றும் தப்பு
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போது தொடர்ந்து நம்ம இதையே யூஸ் பண்ணலாங்க. ம் பண்ணலாங்க.
பண்ணலாங்க, ஒன்றும் தப்பு
இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, இப்போ உங்களை நிறைய பார்க்குவாங்க. இப்போ அவங்களுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம் இல்லைங்க?
கண்டிப்பாக பண்ணலாங்க, தப்பே இல்லைங்க, பண்ணலாங்க.
ம் ம் ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க பிரபு.
நன்றி.
Okay okay.